வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் ஏறத்தாழ எழுபது மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தொடுக்கப்பட்ட மனுவும் ஒன்று. இந்த மனுக்கள் அனைத்தையும் உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டது. அண்மையில் நடைபெற்ற முதற்கட்ட விசாரணையில் இந்த சட்டத்தை உடனே நடைமுறைப்படுத்த கூடாது என்று இடைக்காலமாக நிறுத்தி வைத்திருக்கிறது. அது சட்டத்தின்படி புதிய உறுப்பினர்களை நியமிப்பதோ வக்ஃபு சொத்துக்கள் தொடர்பான ஆவணங்களை சரிபார்ப்பது போன்ற நடவடிக்கைகளை மேற்கொள்வதோ கூடாது என்று நிறுத்தி வைத்திருப்பதுடன் இந்திய ஒன்றிய அரசுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. பாசிச பாஜக அரசின் சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிரான இந்த அச்சுறுத்தலை தடுத்து நிறுத்தவும் ஜனநாயகத்தை பாதுகாக்கவும் தொடுக்கப்பட்டுள்ள இந்த வழக்குகளுக்கு நீதி கிடைக்கும் என்கிற நம்பிக்கை உள்ளது. வேறு எந்த மதத்திலும் தலையீடு செய்யாத பாசிச பாஜக அரசு இஸ்லாமிய மதத்தின் சொத்து நிர்வாகத்தில் வேண்டுமென்றே தலையீடு செய்து சட்டத்தின் பெயரால் அச்சொத்துக்களை அபகரிக்க சதித்திட்டம் தீட்டியது. எதிர்க்கட்சிகளின் கடுமையான எதிர்ப்புக்கு இடையில் நள்ளிரவையும் தாண்டி விவாதம் என்கிற பெயரால் அவையை நீட்டித்து அடாவடித்தனமாக இந்த சட்டத்தை நிறைவேற்றினார்கள். மக்களவையிலே இருநூத்தி எண்பத்தி எட்டு பேர் அவர்களுக்கு ஆதரவாக வாக்களித்தார்கள். ஆனால் அந்த சட்டம் தேவையற்றது என்று இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் எதிர்த்து வாக்களித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். உச்சநீதிமன்றம் அவ்வப்போது ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில் நல்ல தீர்ப்புகளை வழங்கி வருகிறது. இந்த இடைக்கால நிறுத்தமும் அத்தகைய நம்பிக்கையை நமக்கு தருகிறது.
எனவே இந்த வக்ஃப் திருத்த சட்டத்திற்கு எதிராக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்கும் என்கிற நம்பிக்கை உள்ளது. இந்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மே இறுதியில் மாபெரும் கண்டன அணிவகுப்பு ஒன்றை நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். தேதியும் இடமும் பின்னர் அறிவிக்கப்படும். அதேபோல அண்டை மாநிலங்களில் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா ஆகிய மாநிலங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த திருத்தச் சட்டத்தை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்த உள்ளோம். அவர்கள் வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றியதைப் போல சிறுபான்மை சமூகத்தினரின் நலன்களை முன்னிறுத்தி, குறிப்பாக சமண பௌத்த மதங்களை சார்ந்தவர்களின் கோரிக்கைகளை ஏற்று, விடுதலை சிறுத்தைகள் விடுத்த கோரிக்கையை ஏற்று மதுரையிலே சமண மதத்திற்கான பண்பாட்டு மையத்தையும் காஞ்சிபுரத்திலே பௌத்த மதத்திற்கான பண்பாட்டு மையத்தையும் அமைப்பதற்கு தமிழ்நாடு அரசு முன்வந்திருக்கிறது. அதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். இன்று புனித வெள்ளி. உலகமெங்கும் கிறித்தவ பெருங்குடி மக்களால் இயேசு பெருமானின் ஈகத்தை நினைவு கூர்ந்து நன்றி பெருக்கோடு கொண்டாடப்படுகிற இந்த புனித பெருநாளில் கிறித்தவ பெருங்குடி மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகமெங்கும் வன்முறைகள் சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், தேசத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் பல்வேறு வடிவங்களில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. உக்ரைனிலும் யுத்தம் நடக்கிறது, காசாவிலும் கொடூரமான போர் நடத்தப்பட்டு வருகிறது. இத்தகைய போர்கள் தவிர்க்கப்பட வேண்டும், மானுடம் அமைதியை நிலைநாட்ட வேண்டும் என்று போதித்தவர்தான் இயேசு பெருமான். அதற்காகவே தன்னை ஈகம் செய்தவர், இன்னுயிர் நீத்தவர். அன்றைய பாசிச ஆட்சியாளர்களின் கொடுமைகளுக்கு ஆளாகி சித்திரவதைக்கு உள்ளாகி சிலுவையிலே அறையப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட நாள்தான் இன்றைக்கு பெருவள்ளியாக, புனித வெள்ளியாக நினைவு கூறப்படுகிறது. எனவே இந்த பெருநாளில் அன்பையும் கருணையையும் இயேசு பெருமானின் இந்த அறவுரைகளையும் ஏற்று உலகமெங்கும் அமைதியை நிலைநாட்டுவதற்கு உறுதியேற்போம் என்ற செய்தியையும் நாட்டு மக்களுக்கு, உலக பெருங்குடி மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தெரிவித்து அறைகூவல் விடுக்கிறோம். காவல்துறையினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்துகிற போராட்டங்களுக்கு, ஆர்ப்பாட்டங்களுக்கு இன்னும் அனுமதி தருவதிலே சிக்கலை ஏற்படுத்துகிறார்கள். அனுமதி பெற்றாலும் கூட பல நெருக்கடிகளை தருகிறார்கள். இது தொடர்ந்து நீடிக்கிறது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதிலே தலையிட வேண்டும். அரசியல் இயக்கங்களின் ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். மேற்கு வங்கத்தில் மாண்புமிகு முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் வக்ஃப் திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று வெளிப்படையாகவே அறிவித்திருக்கிறார். அதைப்போல் தமிழ்நாடு அரசும் இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தாது என்று வெளிப்படையாக அறிவிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையிலே பகையை உண்டு பண்ண வேண்டும், மோதலை தூண்ட வேண்டும், அதன் மூலம் வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விட வேண்டும் என்பது ஆர் எஸ் எஸ், பாஜக உள்ளிட்ட சங் பரிவார் அமைப்புகளின் நோக்கமாக இருக்கிறது. மேற்கு வங்கத்திலே அத்தகைய வன்முறைகள் தூண்டப்பட்டுள்ளன. அதை காரணம் காட்டி அரசியலமைப்பு சட்டம் உறுப்பு எண் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி அங்கே குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று கருதக்கூடிய அளவுக்கு சூழல்கள் மாறி வருகின்றன. மேற்கு வங்கத்தைப் போல india முழுவதும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறைகளை கட்டவிழ்த்து விடுவதுதான் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தின் நோக்கமாக இருக்கிறது. எனவே இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை வேளாண் சட்டங்களை திரும்ப பெற்றுக் கொண்டதைப் போல திரும்ப பெற வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்துகிறோம்.
சார் சார் உச்சநீதிமன்றத்திற்கு துணை துணை குடியரசுத் தலைவர் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. நான் குடியரசுத் தலைவருக்கே உத்தரவிடக்கூடிய அளவிற்கு உச்ச நீதிமன்றம் என்ன சூப்பர் பவர் நாடாளுமன்றமா அப்படின்னு சொல்லி குடியரசு துணைத் தலைவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
உச்ச நீதிமன்றம் அல்லது உயர்நீதிமன்றம் ஆகியவை அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான அதிகாரம் படைத்த அமைப்புகள். பெரும்பான்மை என்கிற பெயரால் அரசமைப்பு சட்ட சட்டத்திற்கே குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் நாடாளுமன்றத்தை ஆளும் கட்சியினர் பயன்படுத்துகிற போது ஜனநாயகத்தை பாதுகாப்பதும் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதும் உச்ச நீதிமன்றத்தின் பொறுப்பாக உள்ளது. ஆகவே இதனை ஏற்றுக்கொள்வது, உள்வாங்கிக் கொள்வதுதான் அரசமைப்பு சட்டத்திற்கு நாம் செலுத்துகிற உண்மையான மரியாதையாக இருக்க முடியும். குடியரசுத் தலைவர் உட்பட அனைவருமே அரசமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். ஆகவே அரசமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து என்று வருகிற போது அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்புணர்வு உள்ள கடமை உள்ள உச்ச நீதிமன்றத்தின் நடவடிக்கைகளை அனைத்து குடிமக்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் சரியாக இருக்க முடியும். எனவே எல்லாவற்றுக்கும் மேலானவர் குடியரசுத் தலைவர், அரசமைப்பு சட்டத்திற்கும் மேலானவர் என்று பார்க்க முடியாது. உச்ச நீதிமன்றத்திற்கு மேலானவர் குடியரசுத் தலைவர் என்று வாதிடலாம், ஆனால் அரசமைப்பு சட்டத்திற்கு மேலானவர் என்று சொல்ல முடியாது. எனவே அரசமைப்பு சட்டத்தையே சீர்குலைக்கிற முயற்சி நடக்கிற போது குடியரசுத் தலைவர் தலையீடு செய்திருந்தால் இப்படிப்பட்ட சட்டத்தை ஏற்க முடியாது, அதை அங்கீகரிக்க மாட்டேன் என்று அவர் தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்காமல் இருந்திருந்தால் உச்ச நீதிமன்றம் இதிலே தலையிட்டு இருக்காது, தலையிட வேண்டிய தேவை எழுந்திருக்காது, தலையிட வேண்டும் என்ற கோரிக்கையும் உருவாகி இருக்காது. குடியரசுத் தலைவர் தன்னுடைய கடமையை செய்ய தவறியிருக்கிறார். ஆளும் கட்சியின் பெரும்பான்மை என்கிற அடிப்படையில என்ன சட்டம் நிறைவேற்றப்பட்டாலும் அதை அங்கீகரிப்பதை குடியரசுத் தலைவர் தன்னுடைய கடமையாக கருதினால் அரசமைப்பு சட்டம் கேலிக்கூத்தாகிவிடும். எனவே இந்த நிலையில் உச்ச நீதிமன்றத்தின் தலையீடு சரியானதுதான் என்று துணை குடியரசுத் தலைவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது.
சார், நீங்க சொல்லியிருந்தீங்க தமிழ்நாடு முழுக்க வந்து விடுதலை கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியில கூட வந்து புத்தர் சிலை வந்து அகற்றப்பட்டதா ஒரு தகவல் வந்திருக்கு. நீங்க வந்து ஆளும் திமுக கூட்டணியிலே இருக்கிறீங்க, எப்படி சார்?
அது புத்தர் சிலை வந்து தனியா எங்கேயும் வைக்கல. அம்பேத்கர் சிலை வைக்கப்பட்டிருக்கிற இடத்தில் படிக்கூண்டுக்கு உள்ளே ஒரு அடக்கமாகத்தான் வைக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுக்கு இடையூறு செய்யக்கூடிய வகையில் அமையவில்லை.
அம்பேத்கர் சிலையை சென்று மாலை அணிவிப்பதற்காக கட்டமைக்கப்பட்டிருக்கிற படி கட்டு படிக்கட்டுகள் மேலே செல்லுகிற போது அதன் கீழே இருக்கிற ஒரு குகை போன்ற பகுதிக்குள்ளேதான், ஒரு அறை போன்ற பகுதிக்குள்ளேதான் ரெண்டரை அடி உயரமுள்ள ஒரு சிறு புத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. நள்ளிரவு ரெண்டு மணி மூன்று மணி வரையிலும் மாவட்ட கண்காணிப்பாளர் உள்ளிட்ட எல்லா அதிகாரிகளும் அங்கே குவிந்து அந்த சிலையை அகற்றியே தீர வேண்டும் என்று நெருக்கடி தந்தது எந்த வகையிலே நியாயம் என்று தெரியவில்லை. இது அதிகார வர்க்கத்தின் ஒரு அடாவடி போக்காகவே இருக்கிறது. இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது.
நூற்றி ஐம்பது பேர் வந்து வக்போர்டு இடம் காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
நூத்தி ஐம்பது குடும்பம்
இந்துக்களா?
ஆமாம்
இந்துக்களுக்கு முஸ்லீம் கொடுத்துருக்காங்களா?
ஆமாம் கொடுத்துருக்காங்க. வக்போர்டு இடம்னு சொல்லிட்டு நூற்றி ஐம்பது குடும்பத்துக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க காலி பண்ணுன்னு சொல்லி. அதுக்கு உங்களுக்கு
இது வக்ஃப் வாரியத்துக்கு சொந்தமான இடம், ஒரு இடத்த காலி பண்ணுங்க, இல்லைன்னா வரி கட்டுங்க அப்படின்ற மாதிரி நோட்டீஸ் கொடுக்குறாங்க.
அது வக்ஃப் வாரியத்திலிருந்து எடுக்கிற முடிவு தானே. அது என்னன்னு எனக்கு தெரியாம, விவரம் தெரியாம நான் எப்படி சொல்ல முடியாதுல்ல.
சார், அதிமுக
அந்த இடம் வக்ஃபு சொத்தா இல்லையான்னு எனக்கு தெரியாதுல்ல.
ஆமாங்க சார், அவங்க வந்து அரசுக்கு வந்து எல்லா வரியும் கட்டுறதாகவும் தகவல் சொல்லியிருக்காங்க.
வக்ஃபு வாரியத்துக்கான விதிமுறைகள் என்னவோ அந்த விதிமுறைகளின்படி அங்கே குடியிருப்பவர்கள் யாராயிருந்தாலும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இப்போதைக்கு இருக்கிற சட்டத்தின் வழிமுறைகளாகும். ஆக அதை அவர்கள் பின்பற்ற வேண்டும்.